இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படங்களுக்கான தமிழ்நாடு அரசின் விருதுகளை பெற்ற கலைஞர்கள் அரசுக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். சென்னையில் நடந்த விழாவில் முப்பத்து நான்கு பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன.
தனி ஒருவன் படத்துக்கு ஆறு விருதுகள், மாநில விருதுகள் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய மிகப்பெரிய வணக்கங்களை, வாழ்த்துக்களை, நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். நான் பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்த படம் அது எவ்வளோ பெரிய வெற்றியாச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியும். அது எல்லாமே ரசிகர்களுடைய பெரிய ஒரு ஆதரவோடு தான் அவ்வளோ பெரிய வெற்றியாச்சு. இன்றைக்கு வரைக்கும் அந்த படம் எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு படம் சார் உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கு ஒரு நல்ல படம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி என்னை ரொம்ப அன்பாக அரவணைப்பாக வாழ்த்துற ஒவ்வொருத்தரும், இங்கே பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். அஹ் ஏன்னா நிறைய பெண்கள் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிட்டு அஹ் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய மெசேஜஸ் எனக்கு வந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் அந்த டெரஸ் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. So I think it had great effects. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். எப்போ அவார்ட் கிடைச்சாலும் அது சந்தோஷம் தான். It's a very big thing for the team.
Eight இயர்ஸாக எங்கே போனாலும் உத்தம வில்லன் ஸ்கோர் நல்லா மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஓகே, அதுக்கு இப்போது ரெக்கக்னிஷன் கிடச்சதுக்கும் அண்ட் இன்னொரு பாபநாசம், because Papanasam வந்து ஒரு கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு ஃபில்ம். ஏன்னா மலையாளத்தில் ஆல்ரெடி பார்த்துருக்காங்க, தமிழில் பண்ணும்பொழுது அந்த ஒரு சோல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். அண்ட் இந்த ரெண்டு படத்துக்கும் கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And thanks to Kamal sir, because I feel இது அவரோட கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது படங்கள் பண்ணியாச்சு. ஸோ இந்த விருதினை வழங்கிய தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதையும் தாண்டி இன்றைக்கி இந்த விருது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என்னுடைய அப்பாவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசாகுது. இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள். அவர் வணங்குகிற ஷிரடி சாய்பாபா அவர்களுடைய படத்துக்கு ஷிரடி சாய்பாபாவாக நடித்த எனக்கு இந்த விருது கிடைத்தது.
ஒரு செம்மையான அரசு. நான் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு விருதுகள்லாம் விருது நான் வாங்கினது கிடையாது. என் மனைவி வந்து இப்போ கர்னலாக ஆர்மி ஆஃபீஸராக இருக்காங்க, கர்னலாக இருக்காங்க. அவங்க ஜபல்பூரில் போஸ்டிங்கில் இருக்காங்க. என் மனைவி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுற என் மனைவிக்கு இந்த ப்ரைஸை நான் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். அதை தாண்டி என்னைய சினிமாவில் இன்ன வரைக்கும் என்னைய பாதுகாத்துக்கிட்டு இருக்க திரு சுந்தர்சி சார் அவர்களுக்கும் பாலா அவர்களுக்கும் இந்த பரிசை அவங்களுக்கு அவங்க அவர்களுக்கு நான் சமர்ப்பிப்பேன்.
எத்தனை முறை புரண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும், எல்லாருக்கும் ஒன்று தாண்டா எழுதி வச்ச சட்டம். வைராஜா வை திரைப்படத்திற்காக நான் பாடிய பாடலுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிற்கான சிறந்த பின்னணி பாடகர் விருது தமிழக அரசால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. நான் ஒரு சாதாரண கானா பாடகர். எனக்கும் இந்த விருதினை வழங்கி சிறப்பித்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.